என்னுடைய மகன் இறந்து விட்டார். வார மாதம்தான் பர்த்டே 7ஆம் தேதி. அவருக்கு இந்த நேரத்தில் இந்த பரிசு கிடைச்சது சந்தோஷம். என்னுடைய மகன் இல்லாட்டிலும் அவர் ஒரு அதிர்ஷ்டசாலி என்று இந்த நேரத்தில் நிரூபித்திருக்கிறார்.
வளமையாவே எல்லாத்துக்குமே 15% டிஸ்கவுண்ட் இருக்கு. ஆஃபர் போட்டது வந்து அது அந்த ப்ரைஸுக்கு தான் வரும், ஆஃபர் ப்ரைஸுக்கு தான் வரும்.
ஓகே.
அது வந்து கொஞ்சம் கூட ஆஃபர் என்னண்டா 35% 40% போட்டு தான் அந்த ஆஃபர் போட்டு வச்சிருக்கிறோம்.
ஆ
மற்றதெல்லாம் 15% டிஸ்கவுண்ட் போகுது.
போகிறது வந்து ஓகே, ஒரு யூடியூபுக்கு வீடியோவுக்கு மேலே போவோம். ஆனால் பார்த்தா இது எங்களோட ஒரு கொண்டாட மாதிரியே இருந்தது.
ஓ, ஏதோ எங்களுக்கு பர்த்டே செய்யற மாதிரியே இருந்தது இல்லையா?
எங்களுக்கு ஒரு கொண்டாட மாதிரி இருந்துச்சுன்னா ஓ எங்கட
இப்படி விடலாம்.
ஓகே, செமையா இருக்கு. என்ன
இதுலயும் கலர் செட் இருக்கு. Ash, green, maroon, black. Black தான் போடணும் இல்ல, பிளாக் விரும்புறாங்களும் இருக்கணும்.
Maroon மேஷும் வேற லெவல் கைஸ்.
எனக்கெல்லாம் பிளாக்
பிளாக் நார்மலா எப்பயுமே வடிவு தான் இல்லையா? ஆனா இந்த மெரூன் நாக்கில் பிரைட்டா காட்டுவேன் நான் அடிக்கடி சொல்றேன் நான். நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
அப்படின்னு இல்லை,
தாக்கப்பட்ட டிலக்ஸ். ஓகே, வேற சொல்லுங்க.
அப்படின்னு இல்லை, எல்லாருக்குமே மெரூன் பிடிக்க மாட்டேன் இல்லை தானே.
ஓ
இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கலர் அடுப்பா இருக்கும்.
இல்ல, ஐ மீன் நான் பிடிக்குமென்ற சொல்லல, பிரைட்டா இருக்குமெண்டா.
இல்ல பிரைட்டா இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த கிரீனும் பிரைட்டா இருக்குன்னு தானே.
மேபி இருக்கலாம் கைஸ். இதுக்கு மேல நான் கதைக்க விரும்ப இல்லை, இன்னும் தாக்கப்பட நினைக்கிறேன் கைஸ். பாக்ஸ் செயின் இது வாவ், வேற லெவல்ல இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா வேற லெவல்ல ஒரு ட்விஸ்ட் ஒன்று நடந்தது.
சும்மா
நீங்க சொல்லுங்க, நல்லா இருக்கும்.
என்னன்னு சொன்னால் நாங்களும் எதிர்பார்க்கல.
நான் வழமையாவே இங்கே தான் ட்ரெஸ் எடுக்கிறேன். மலிவாக இருக்கிறது, எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். நான் ஃபேஸ்புக் பேஜில் பார்த்துட்டு வந்து எடுக்கிறேன்.
ஹலோ காய்ஸ், வணக்கம். நாங்க பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம் குறிப்பா சுன்னாகம் பகுதியில அகி ரெயின்போ ஃபேஷன் சொல்லி ஒரு ஷாப்ல நிக்கிறோம். இங்க சிறுவர்கள் பெண்களுக்கான ஆடைகள் எல்லாம் வித்து கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு உங்களோட முதலாவது ஆண்டு நிறைய முன்னிட்டு குலுக்கல் முறையில் ஆக்களை தெரிவு செய்து பரிசு கொடுக்க போறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா முதலாவது பரிசு ஒரு பவுன் தங்கச்சங்கை, ரெண்டாவது பரிசு அரை பவுன் தங்கச்சங்கை, மூன்றாவது பரிசு பாத்தீங்கன்னா ஒரு சைக்கிள். மிச்ச 7 பேருக்கு ஆறுதல் பரிசு கொடுக்க போறாங்க. இது இன்றைக்கு வேற லெவல்ல இந்த ஃபங்க்ஷனை செலிப்ரேட் பண்ண போறாங்க. நாங்களும் இவங்களோட இணைஞ்சு இந்த ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணலாம். இங்க பாருங்க, மிக்கி மவுஸ்ல ஆடிக்கொண்டு இருக்கிறாங்க ஜாலியா. வேற லெவல் காய்ஸ், வேற லெவல்ல ஃபன்னா இருக்கு இந்த இடமே. சும்மா நல்ல வைப் பண்ணி போய் கொண்டு இருக்குது. உள்ள போய் கடை என்ன மாதிரி இருக்கு, என்ன மாதிரி பரிசு கொடுக்க போறாங்க, எந்த சைக்கிள் கொடுக்க போறாங்க, என்ன கலர்ல அந்த சைக்கிள் இருக்குது, என்ன புக்ஸ் செயின் கொடுக்க போறாங்க, நோமல் செயின் கொடுக்க போறாங்க, கை செயின் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து நாங்க ஆடி முடிச்சிட்டு வீடியோ என்ன மாதிரி அமைதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதான் கைஸ் அந்த ஷாப். இதுல நிக்கிறதாங்க கைஸ் அந்த சைக்கிள். இந்த சைக்கிள் தான் பெருசா கொடுக்க போயினா. இங்கால டிஜே எல்லாம் போட்டு வேற லெவல்ல செலிப்ரேட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. சும்மா கிஃப்ட் கொடுக்குறான்னு சொல்லி இல்லாம இதுல ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு குழுக்கள் முறையில பாத்தீங்கன்னா இந்த கிஃப்ட் கொடுக்க போறாங்க. இன்னைக்கு 29ஆம் தேதி இன்னைக்கு இறுதி நாள், இன்னைக்கு 8 மணிக்கு பாத்தீங்கன்னா இந்த கிஃப்டை கொடுப்பாங்க. கொஞ்சம் உடுப்பை தான் பார்க்க போறேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவங்களும் சரியான பிஸியா நிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து கொண்டிருக்காங்க. ஸோ இவங்க கொஞ்சம் உடுப்பை காட்டுவாங்க. ஏன்னா சில சில கலெக்ஷன் வந்திருக்கு, அதில் இன்னைக்கு பார்க்கலாம் தொடர்ந்து.
புதுசா வந்த கலெக்ஷன்டா அந்த ஃப்ராக் வந்தது புதுசா.
இது எப்படி இடங்களுக்கு போடக்கூடிய மாதிரி இருக்கும்?
நார்மலா எல்லா இடமும் போடலாம். இது வந்து மோட்டர் பைக்கில் ஓடுறதுக்கெல்லாம் ஓகேவான ஃப்ராக் தான் இது.
ஃபிட்டா இருக்காது, அந்த கம்ஃபர்டபுளா இருக்கும் இந்த ஃப்ராக். மற்றது பட்டின் வச்ச மாதிரில வருது.
யா, இந்த ப்ரைஸ்கள் என்ன மாதிரி வரும்?
கூடுதலா இப்படியான ஃப்ராக் விரும்பினோம் கூட. 2800 அப்படி வரும். டிஸ்கவுண்ட் கழிச்சு 2800 அப்படி வரும்.
2800 அப்படி வரும். ஓகே, இன்றைக்கு எத்தனை வீதம் டிஸ்கவுண்ட் போய்க்கொண்டு இருக்குது?
வளமையாவே எல்லாத்துக்குமே 15% டிஸ்கவுண்ட் இருக்கு. ஆஃபர் போட்டது வந்து அது அந்த ப்ரைஸுக்கு தான் வரும், ஆஃபர் ப்ரைஸுக்கு தான் வரும்.
ஓகே.
அது வந்து கொஞ்சம் கூட ஆஃபர் என்னண்டா 35 வீதம் 40 வீதம் போட்டு தான் அந்த ஆஃபர் போட்டு வச்சிருக்கிறோம்.
ஆ
மற்றதெல்லாம் 15% டிஸ்கவுண்ட் போகுது. இது வந்து அடிச்ச ப்ரைஸ் 3999 ரூபா. டிஸ்கவுண்ட் கழிச்சு 3600 வரும். 3400 அப்படி போட்டு கொடுப்போம்.
ஓகே, இது சும்மா பர்த்டே அதுகளுக்கு போட்டு ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம் சுமையா இருக்குமே என்ன?
ஓ, அது அப்படிதான் இந்த ஃப்ராக் வரும்.
ஓகே, சுமையா இருக்கு. நாவலும் வடிவு தானே என்ன?
ஆ, இதுல நிறைய கலர்ஸ் வந்தது.
நாவல் கலர் வடிவு தானே இல்லையா?
எல்லோ, ஆரஞ்சு எல்லா கலருமே வந்தது. எல்லாமே போயிட்டுது.
ஆ
இதுலயும் நிறைய கலர் செட் வந்தது.
ஓகே,
செட்டுக்கு 2-3 தானே வரும். அதுல எல்லாம் போயிட்டுது. இந்த பர்பிளும் போயிடும்.
இது பார்த்தீங்கன்னா சரியா டிஃப்ரெண்டா இருக்குது. இதுல எத்தனை கலர்ஸ் வந்தது இங்க?
இதுல 3 கலர்ஸ் வந்தது. லைட் கிரீன், லைட் பிங்க், மற்றது இந்த கலர் வந்தது.
ஆ
இதுக்குள்ள கை வரும், தச்சு போடலாம். இதுல வந்து கை இல்லாம இல்ல, உள்ளுக்குள்ள வச்சிருப்பாங்க.
ஓகே.
நீங்க எடுத்து தச்சு போடக்கூடிய இப்படி போடுறவையும் விரும்பலாம்.
ஆ இப்படியே போட்டா நல்லா தானே இருக்கும் இல்லையா?
இது வந்து கோட் போட்டு போடுறவையும் இருக்கணும். இல்ல இந்த கையை தச்சுட்டு ஃப்ராக் மேல அப்படியும் போடுவினம்.
ஆ
கை இல்லாமலும் வேற கோட், டெனிம் கோட்டுகள், நார்மல் கோட்டுகள் போட்டும் போடலாம்.
இது எந்த நாட்டுண்ட?
இங்கத்தியான் தான், இங்கத்தியான் நல்ல கார்மெண்ட்ஸ், மீசா கார்மெண்ட்ஸ்.
இங்க இங்க இப்படியெல்லாம் அடிக்கிறாங்கன்னு சொன்னா வரவேற்கத்தக்கது என்ன இல்லையா? கூடுதலா முந்தி இந்தியாவில தான் ஃபுல்லா உடுப்பு நிறைய வாரது என்ன?
இப்பவும் இந்தியால இருந்து எடுக்கிறது. நான் எல்லாரும் இந்தியன் உடுப்பு போட இயலாதானே. இப்ப இங்கத்தியான்லயும் கொஞ்சம் விரும்புறாக்கள். இப்ப நார்மல் வியாசுக்கு இது இப்படியானதெல்லாம் விரும்புவினோம்.
ஓகே.
கோயில்களுக்கு போடுறதுக்கு இது வந்து கை தச்சா கோயில்களுக்கு போடக்கூடிய மாதிரி தானே இருக்கும். கோட் போட்டும் போடலாம், இப்படி எல்லாம் போடலாம்.
ஆ
இதுல மீடியம் டு XXL வந்தது.
நிறைய கலர்ஸ் இருக்குது. வா, வேற லெவலில் இருக்கு கைஸ். விருப்பமாண்டா குயிக்கா வந்து வாங்கேண்டா கூட முடிங்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஸ்டொக்கில் இல்ல, ஸ்டொக்கில்
அதான் ஸ்டாக் பேருந்து வேற டைம் ஆகும்.
இல்ல. இது முடிய முடிய திருப்பி 2 செட் எடுத்து நாங்கள் இனி அங்க இருந்தா தான் எடுப்போம் செட்.
ஆ ஓகே, லோங்கும் கூட தானே என்ன?
ஓ, செட் இருந்தா எடுப்போம். ஓ, லோங்கா இருக்கும்.
இது என்னென்ன சைஸ் இருக்கு உங்கள்கிட்ட?
Medium to XXL.
வா, இது நல்லா இருக்கு. என்ன ப்ரைஸ் எவ்வளவு?
இது வந்து 2700 வரும் டிஸ்கவுண்ட் கழிச்சு 2500 போட்டு கொடுப்போம் லாஸ்டா டிஸ்கவுண்ட் கழிச்சு.
ஓகே.
இது வந்து இப்படியும் போடலாம், இல்லாட்டிக்கு இதுக்கு கீழே ஒன்று வரும், இப்படி ஒன்று வருது.
ஆ Okay okay.
நீங்க ரெண்டு விதமாகவும் போடலாம். இது எப்படி சுருக்கி
ஆ துணி நல்ல துணி என்ன?
இப்படி கட்டினா இப்படி போ மாதிரி வரும்.
ஓகே
இப்படியும் போடலாம் விரும்பினா. இல்லை உங்களுக்கு இப்படி கட்டுறது பிடிக்காட்டிக்கு இப்படி விடலாம்.
ஓகே, செம்மையா இருக்கு என்ன?
இதுலயும் கலர் செட் இருக்கு. Ash, green, maroon, black. Black தான் போடணும் இல்ல, பிளாக் விரும்புறாங்களும் இருக்கணும்.
Maroon மேஷும் வேற லெவல் கைஸ்.
எனக்கெல்லாம் பிளாக்
பிளாக் நார்மலா எப்பயுமே வடிவு தானே இல்லையா? ஆனா இந்த மெரூன் நாக்கில் பிரைட்டா காட்டுவேன் நான் அடிக்கடி சொல்றேன் நான். நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
அப்படின்னு இல்லை,
தாக்கப்பட்ட ரிலாக்ஸ். ஓகே, வேற சொல்லுங்க.
அப்படின்னு இல்லை, எல்லாருக்குமே மெரூன் பிடிக்க மாட்டேன் இல்லை தானே.
ஓ
இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கலர் அடுப்பா இருக்கும்.
இல்ல, ஐ மீன் நான் பிடிக்க மாட்டேன் சொல்லல, பிரைட்டா இருக்க மாட்டேன்.
இல்ல பிரைட்டா இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த கிரீனும் பிரைட்டா இருக்கும் தானே.
ஆ மேபி இருக்கலாம் கைஸ். இதுக்கு மேல நான் கதைக்க விரும்ப இல்லை, இன்னும் தாக்கப்படுவேன் நினைக்கிறேன். சரி, ஓகே, it's okay, பரவாயில்ல.
என்ன
சரி, நாங்கள் தொடர்ந்து வேற இடத்துக்கு போவோம். இந்த இடம் சரியில்லை போல இருக்கு, வைப்ரேஷன் சரியில்லை.
ஒரே சுத்தி சுத்தி அடிக்கிறாங்க.
இது வந்து டிஸ்கவுண்ட் கழிச்சு 2800 ரூபா வரும்.
2800. இதுல எத்தனை கலர்ஸ் வந்தது?
சைனாண்ட. இதுல இந்த கலர்ஸ் உண்டு, மற்றது இந்த கலர், ரெண்டுமே லைட் கலர்.
ஆ நல்லா சிம்பிளா இருக்கு மேடம் போட்டா.
இதுல large, XL, double XL, triple XL மூணு சைஸ் வந்து.
மோஸ்ட்லி சிங்கிளாக்கள் இப்படி போடுறாங்க இல்லையா?
இப்படியும் விரும்புவினோம். எங்க தியாக்கள் அப்படித்தானே விரும்பினோம் கூடுதலா.
அதான். இந்த சாக்லேட் கலர் எப்படி இருக்குது? இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இதுவும் இங்க பண்ணி போடுறதுக்கு நல்லா இருக்கும்.
அடுத்தது கசங்கினாலும் தெரியாது என்ன.
ஸ்கர்ட்டுக்கு நான் போட்டிருக்கேன் இந்த மெட்டீரியல் தான்.
இந்த பிரைஸ் என்ன மாதிரி வருது?
இது வந்து டிஸ்கவுண்ட் கழிச்சா 1800 அப்படி வரும். நல்ல துணி.
இதுல எத்தனை கலர்ஸ் வந்தது?
இதுல எல்லா கலர்ஸுமே வந்து லைட் கலர்ஸ் எல்லாம் வந்தது. கிரீன், பர்பிள், மற்றது டார்க் கலர்ஸும் வந்தது, லைட் கலர்ஸும் வந்தது, இல்ல ரெட் கலர் எல்லாமே வந்தது.
ஆ இது என்ன பிரைஸ் என்ன மாதிரி?
இது வந்து இதே மாதிரி தான், ஆனா இது வந்து வேற பிராண்ட். இது வந்து கொழும்புல நம்பர் 1 பிராண்ட் வந்து இவங்களோட மெட்டீரியல் கொஞ்சம் வித்தியாசம்.
ஆ ஹைரா பிராண்ட் என்ன?
இது வந்து கொஞ்சம் ஓ கைரா பிராண்ட் வந்து இது வந்து 2600 ரூபா வரும் டிஸ்கவுண்ட் கழிச்சு. அது வந்து 1800 ரூபா வரும்.
ஆ
இது 2000. அது வந்து கொஞ்சம் லைட் மாதிரி இருக்கும், இது கொஞ்சம் டார்க்.
ஓகே.
மெட்டீரியல் வந்து கொஞ்சம் வெயிட்டா இருக்கும். பார்த்தா தெரியுமா டிஃப்ரெண்ட் தெரியும்.
ஆ
அதுல பார்க்க
இதுக்கு என்ன கலர்? நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். மற்றபடி நான் தான் வளமையா சொல்றேன் இது போட்டா நல்லா இருக்குமெண்டு. இப்போ உங்கள்கிட்ட கேட்குற பெட்டர்னு சொல்லி நினைக்கிறேன். இதுக்கு என்ன கலர் ஸ்கர்ட் போட்டா நல்லா இருக்கும்? ஸ்கர்ட் இல்லாட்டி ஜீன்ஸ்
பிளாக் வடிவா இருக்கும், ப்ளூக்கும் வடிவா இருக்கும், ஜீன்ஸ் ப்ளூ ஜீன்ஸ்க்கும் வடிவா இருக்கும், பிளாசாக்கு வடிவா இருக்கும்.
உங்களுக்கு முடியா இருக்கு. ஆ ஆ பிளாசாக்கு செமையா இருக்கும் என்ன?
பிளாசாக்கு நல்லா இருக்கும். அது வந்து பிளாக் பிளாசாக்கு தான் நல்லா இருக்கும். இது வந்து இந்தியன் அடிச்ச பிரைஸ் 5099 ரூபா, டிஸ்கவுண்ட் கழிச்சு 4600 ரூபா அப்படி வரும்.
ஆ ஆ ஓகே.
நாங்க குறைச்சி கொடுப்போம், அதுல இருந்து ஒரு 300 ரூபா குறைச்சி கொடுப்போம்.
இதுல என்னென்ன சைஸ் இருக்குது?
இது வந்து ஃப்ரீ சைஸ் அண்ணா.
ஓகே.
ஒரு தங்கப்பவன் சங்கிலி, அரை பவன் கை சங்கிலி, இவற்றுடன் ஒரு துவிச்சக்கர வண்டி, 7 ஆறுதல் பரிசுகள். இப்பொழுது நாம் முதலில் 7 ஆறுதல் பரிசுகளையும் வெல்லப் போவது யார் என்பதை தீர்மானிப்பதற்காக இங்கே அகி ரெயின்போ ஃபேஷன் நிர்வாகி அவர்களினால் கொண்டு வரப்படுகின்றது. இப்பொழுது இந்த பாக்ஸில் இப்பொழுது உங்கள் முன்னிலையிலேயே உங்கள் பார்வையிலேயே இந்த அதிர்ஷ்டத்திற்குரிய பாக்ஸ் திறக்கப்பட இருக்கின்றது. இந்த 7 ஆறுதல் பரிசுகளும் உங்கள் முன்னிலையிலே அதிர்ஷ்டத்தை தெரிவு செய்கின்றோம். இதோ ஒன்றை தெரிவு செய்துவிட்டோம். இந்த 7 ஆறுதல் பரிசில் ஒன்று தெரிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த வெற்றியாளர் யார் என்பதை இப்பொழுது இங்கே தீர்மானிக்க இருக்கின்றோம். கோசரன், ஆமாம் கோசரன் என்கின்ற அந்த வெற்றியாளரை இப்பொழுது நாம் இந்த இடத்திற்கு அழைக்கின்றோம்.
ரெயின்போ ஃபேஷன்லேருந்து கதைக்கிறோம். கேட்குதா? ஓ, நீங்கள் வந்து இங்கே வந்து உடுப்புகள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்களா? ரைட். உங்களுக்கு வந்து ஆறுதல் பரிசு 7ல் 1 கிடைச்சிருக்கு. பி கோசரன், உங்களுக்கு நீங்கள் வெற்றியாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீங்க. வாழ்த்துக்கள் அம்மா. இப்போ பாருங்களா இடம் நீங்கள் இடம் மல்ல ஆமாம், கஜீவன் கடை தான், அகி ரெயின்போ ஃபேஷன். ஓகே அம்மா, ஓகே இப்போ வாங்கம்மா, சரியா? ஓகே ஓகே.
அகி ரெயின்போ ஃபேஷன் 7 ஆறுதல் பரிசுகளை தெரிவு செய்து கொண்டிருக்கும் அதிர்ஷ்டசாலிகளை தெரிவு செய்யும் இந்த தருணத்தில் இப்பொழுது அந்த அதிர்ஷ்டம் கீழே விழுகின்றது. விழுந்தாலும் எழுந்து நிற்போம், ஏனெனில் விழ விழ எழுந்து நிற்கும் பீனிக்ஸ் பறவைகள் நாங்கள். இங்கே குலுக்கல் முறையிலே தெரிவு செய்யப்படுகின்ற அதிர்ஷ்டசாலிகளை தெரிவு செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே ஆறாவது வெற்றியாளரும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த ஆறாவது வெற்றியாளர் யார் என்பதை பார்க்க இருக்கின்றோம்.
டபிள்யூ குமுதா, குமுதா பதுளையிலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கா. ஓகே,
ஒரு துவிச்சக்கர வண்டி இப்பொழுது மூன்றாவது பரிசாக, அதாவது வெல்லப்போகும் அந்த அதிர்ஷ்டசாலியை நோக்கி பயணிக்க இருக்கின்றோம். மூன்றாவது பரிசு துவிச்சக்கர வண்டி. இந்த தருணத்தில் அடுத்த வருடம், அதாவது 2025ஆம் ஆண்டு 29ஆம் தேதி ஒரு பெண்களுக்கான மோட்டார் சைக்கிள் உங்களுக்கான பரிசாக வழங்கப்படுகிறது என்கின்ற தகவலை உங்களுக்கு இந்த தருணத்தில் அறிய தருகின்றோம். நாம் சொல்வதை செய்வோம், செய்வதை சொல்வோம். ஆகி ரெயின்போ ஃபேஷன். இப்பொழுது மூன்றாவது நபரை தெரிவு செய்வதற்காக ஐயா வாருங்கள், ஒரு வெற்றியாளரை தெரிவு செய்யுங்கள். மூன்றாவது பரிசினை வெற்றி கொள்ளும் அந்த வெற்றியாளர் யார் என்கின்ற இந்த தருணத்தை பார்க்க போகின்றோம்.
வணக்கம், நாங்கள் இங்கே அகி ரெயின்போ ஃபேஷன்லேருந்து கதைக்கிறோம், சுன்னாகம்.
சொல்லுங்க.
ஓமாம்மா, நீங்கள் உங்கள் சதீஷ்கா தானே கதைக்கிறது?
ஓம், சொல்லுங்க. நான் சரஸ்கரங்க.
ஓகே, வாழ்த்துக்கள். உங்களுக்கு வந்து மூன்றாம் இடம் கிடைச்சிருக்கிறது, துவிச்சக்கர வண்டி. வாழ்த்துக்கள்.
ஓகே.
ஓகே, நீங்கள் இப்போ உடனடியாக வாங்க, 9 மணிக்குள்ளே வாங்க, அந்த துவிச்சக்கர வண்டியை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
உங்களுக்கான அரைப்பவன் தங்கத்தின் தரம் நிரந்தரமானது. இப்பொழுது அரைப்பவன் இந்த கைச்சங்கிலியை வெற்றி கொள்ளப் போகும் அந்த சகோதரி யார்? அதை இப்பொழுது இங்கே அம்மா வாருங்கள். நீங்கள் அந்த அரைப்பவன் தங்கச் சங்கிலிக்கான ஒரு தெரிவு, அந்த அம்மா இப்பொழுது யாரை தெரிவு செய்திருக்கின்றார் என்கின்ற விடயத்தை பார்ப்போம்.
டி கார்த்திகாயினி தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார், திருநெல்வேலியிலிருந்து. ஹலோ, வணக்கம் அம்மா, நான் அகி ரெயின்போ ஃபேஷன்லேருந்து கதைக்கிறேன், சுன்னாகம். நீங்கள் வந்து கார்த்திகாயினி கதைக்கிறீங்க, திருநெல்வேலி. ஓகே அம்மா, வாழ்த்துக்கள். உங்களுக்கு வந்து ஆறுதல் பரிசு கிடைக்கல, ரெண்டாம் இடம் கிடைச்சிருக்குது.
அப்போ அது அதாவது உங்களுக்கு கை செயின் கிடைச்சிருக்குது, ரெண்டாம் இடம் கிடைச்சிருக்கம்மா. உடனடியாக வாங்க, உடனடியாக இப்போ வாங்க, உடனடியாக இப்போ 9 மணிக்கு முன்னே வரணும். ஓகே,
தருணத்தில் ஐயா வெளிநாட்டிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய ஐயாவை அழைக்கின்றோம். வாருங்கள், அந்த முதலாவது பரிசை தெரிவு செய்வதற்காக அல்ல, எங்கள் மண்ணில் வந்து ஒரு சிறப்பான ஒரு இடத்தில் இன்றைய தருணம் அன்புக்குரிய இந்த சுன்னாகம் மாநகரிலே அந்த சகோதரிக்கு முதலாவது பரிசு கிடைத்திருக்கிறது. அவர் யார் என்று சொல்வதற்கு முன் ஒருமுறை அவருக்கான வாழ்த்துக்கள். ஆமாம், சுன்னாகம் சயந்தா. தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பினை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சயந்தா என்கின்ற சுன்னாகத்தைச் சேர்ந்த சயந்தா அவர்களுக்கு இந்த ஒரு பவன் தங்கச் சங்கிலி பரிசாக கிடைத்திருக்கிறது.
செயின் விழுந்திருக்கேன், முதலாவது பிரைஸ் கிடைச்சிருக்கு. ஓகே ஓகே
எதெல்லாம் ரெடி அவங்க வாரன் வாரன்றா.
அன்புக்குரிய உறவுகளே, இந்த முதலாவது பரிசு யாருக்கு கிடைத்திருக்கிறது என்றால் இந்த கட்டிட சொந்தக்காரருக்கு கிடைத்திருக்கிறது. மக்கள் பலவாறாக கதைப்பார்கள். அதனால் நாங்கள் இப்பொழுது பகிரங்கமாகத்தான் இந்த குலுக்கல் முறையை செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அந்த அதிர்ஷ்டம் அந்த கட்டிட சொந்தக்காரருக்கே கிடைத்திருக்கிறது. எனவே அடிஷனலாக மேலும் ஒரு தங்க பவுன் சங்கிலியை இந்த குலுக்கலிலே ஒருவரை தெரிவு செய்ய இருக்கின்றோம். எனவே இப்பொழுது வழங்கப்பட்ட பரிசுகள், முதலாம் பரிசு ஒரு தங்கச் சங்கிலி. ஆனால் இன்னும் ஒன்றாக, அதாவது 2 தங்கச் சங்கிலிகள் வழங்கப் போகின்றோம். அந்த வகையிலே முதல் ஒரு தங்கச் சங்கிலியை இந்த கட்டிட ஓனர் பெற்றிருக்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, இப்பொழுது தெரிவு செய்யப்படுகின்ற இந்த அதிர்ஷ்டசாலிக்கு ஒரு தங்க பவுன் சங்கிலி வழங்க இருக்கின்றோம். அதை இந்த இடத்தில் இருக்கின்ற யாராவது முன்வந்து எடுக்க முடியுமா? வாருங்கள் ஐயா, குழந்தைகளோடு நிற்கின்றீர்கள், வாருங்கள். இன்று எங்களுடைய நேர்மை, இந்த உலகம் எதற்காக சொல்லுகிறது தெரியுமா? ஒரு நேர்மையானவர்கள் இந்த மண்ணிலே இருக்கின்றார்கள், நல்ல உள்ளங்கள் இருக்கின்றார்கள், அதற்காகவே தான் இந்த உலகம் சுழல்கிறது. இந்த நேரத்தில்
ஓகே, அடுத்து அதாவது முதலாம் இடத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிற ரெண்டாவது நபர், அவருக்கும் இந்த காங்கை சுந்தரியிலிருந்து ஊனா கம்சப்பிரியா வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீங்க இந்த தங்க செயினுக்கு. ஹலோ வணக்கம் அம்மா, நான் அகே ரெயின்போ ஃபேஷன்லேருந்து இருக்கிறேன். ஹலோ, ஓ காங்கை சுந்தரியிலேருந்து கம்சப்பிரியா இருக்கிறேன். ஓகே அம்மா, உங்களுக்கு வந்து ஆறுதல் பரிசு கிடைச்சிருக்கேன். நான் சும்மா சொன்னேன்னா உங்களுக்கு வந்து முதலாம் இடம் கிடைச்சிருக்கு, தங்க செயின் கிடைச்சிருக்கு. சரியா? உண்மையாக தான், உண்மையாக தான். இப்போ நீங்கள் 9 மணிக்குள்ளே புறப்பட்டு வாங்க உடனடியாக அந்த தங்க செயினை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஓகேம்மா? இப்போ வாங்க, இப்போ குலுக்கல் முறை நடந்து கொண்டு இருக்குது. 9 மணிக்கு முன்னம் பெறணுமே. நீங்கள்லாம் அந்த முதலாவது அதிர்ஷ்டசாலி. ஓகே ஓகே ஓகே, நன்றி. இப்போ குயிக்கன்னு வாங்க. ஓகே,
பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்?
சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமாக இருக்கிறது. மீண்டும் மீண்டும் இந்த நிறுவனத்துக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதா? நன்றி. ஒரு அதிர்ஷ்டசாலி வருகை தந்து பெற்றிருக்கின்றார். தூர இடங்களில் இருந்து வருகை தந்திருந்தாலும் அந்த அதிர்ஷ்டத்திற்குரிய யாராவது நீங்கள் வந்திருக்கின்றீர்களா? இப்பொழுது இங்கே கோசரன் என்கின்ற அதிர்ஷ்டசாலி ஆறுதல் பரிசு அவருக்கு கிடைத்திருக்கிறது. இங்கே கோசரன் அவர்களுக்கான பரிசினை இப்பொழுது வழங்குவதற்காக இங்கே வருகை தரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அதாவது ஆகி ரெயின்போ ஃபேஷன் ஊழியர் ஒருவரினால் இங்கே வழங்கப்படுகிறது கோசரன் அவர்களுக்கான ஆறுதல் பரிசு. நிச்சயமாக அன்புக்குரியவரே, அன்பான உறவுகளே, இப்பொழுது நேரடியாக இந்த பரிசுகள் வழங்கப்படுகின்றன. எங்கே உங்களது கரகோஷம் ஒருமுறை அவருக்காக.
என்னுடைய மகன் கோசரனுக்கு தான் இந்த ஆறுதல் பரிசு விழுந்திருக்குது. என்னுடைய மகன் இறந்து விட்டார். வார மாதம்தான் பர்த்டே 7ஆம் தேதி. இவருக்கு இந்த நேரத்தில் இந்த பரிசு கிடைச்சது சந்தோஷம். என்னுடைய மகன் இல்லாட்டிலும் அவர் ஒரு அதிர்ஷ்டசாலி என்று இந்த நேரத்தில் நிரூபித்திருக்கிறார்.
மூன்றாவது பரிசுக்குரிய சகோதரியை அழைக்கின்றோம். பாருங்கள் அன்பு சகோதரியே, மூன்றாவது பரிசு உங்களுக்கு. மூன்றாவது பரிசு என்ன ஒன்று நினைக்கின்றீர்கள்?
சைக்கிள்.
சைக்கிள். எப்படி சரியாக சொல்கின்றீர்கள் சைக்கிள் என்று? எந்த சைக்கிள்? இதில் நிற்கிற சைக்கிளா அல்லது எது? பாருங்கள், உங்களுக்கான எந்த சைக்கிளை பார்க்கின்றீர்கள்? ஆம், மூன்றாவது பரிசு இந்த தங்கைக்கு கிடைத்திருக்கின்றது. எங்கே அதற்காக உங்களுடைய அபிமான கரகோஷம். இந்த நிறுவனத்தை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்?
நான் வழமையாவே இங்கே தான் ட்ரெஸ் எடுக்கிறேன். மலிவா இருக்கிறது, எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். நான் ஃபேஸ்புக் பேஜில் பார்த்துட்டு வந்து எடுக்கிறேன்.
சகோதரர் ஒருவர் இங்கே கையளிக்க இருக்கின்றார். பாருங்கள், இந்த சைக்கிளை கையளிக்கும் இந்த தருணத்திற்காக ஒருமுறை கரகோஷத்தின் ஊடாக அவருக்கான இந்த வெற்றி வாய்ப்பை வழங்குகின்றோம். எனவே அன்புள்ளம் கொண்ட அனைவரும் இந்த தருணத்தை நினைவுபடுத்திக் கொண்டிருக்கின்றோம். கைச்சங்கிலிக்குரிய வெற்றியாளர் வருகை தந்திருக்கின்றார். பாருங்கள் சகோதரி, உங்களுடைய பெயர் என்னவென்று கூறுங்களேன்.
கார்த்திகா. கார்த்திகா.
கார்த்திகா. நீங்கள் இந்த பரிசை பெற்றுக் கொள்கின்ற பொழுது உங்களுக்கு என்ன தோன்றுகின்றது?
எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கவில்லை. ஆம், எதிர்பார்க்காவிட்டாலும் தொடர்ந்தும் இந்த நிறுவனத்தை பற்றி ஏதாவது கூற விரும்புகின்றீர்களா?
நாங்கள் திருநெல்வேலியில் இருக்கிறோம். ஃபஸ்ட் டைம் தான் இங்கே நேற்று தான் வந்து இந்த உடுப்பு வந்து எதிர்பார்க்கவே இல்லை.
ஆம், தொடர்ந்தும் இந்த தருணத்தில் அந்த அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்ளும் இந்த சகோதரி இப்பொழுது இங்கே இந்த இரண்டாவது பரிசினையும் பெற்றுக் கொள்கின்றார். அன்புக்குரிய உறவுகள், இந்த தருணத்தில் இந்த இரண்டாவது கைச்சங்கிலி என்கின்ற இந்த பரிசினை இப்பொழுது உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நியூ மைதிலி ஜுவல்லர்ஸில் இருந்து 99,000க்கு பெற்றுக்கொண்ட அந்த கைச்சங்கிலி இப்பொழுது உங்கள் முன்னிலையில் பரிசாக வழங்கப்படுகின்றது. அன்புக்குரிய உறவுகள் அனைவருக்கும் ஆகிய ரெயின்போ ஃபேஷன் இந்த தருணத்தில் இங்கே அன்பு சகோதரிக்கு இந்த கைச்சங்கிலி பரிசாக வழங்கப்படுகின்றது. நியூ மைதிலி ஜுவல்லர்ஸிலிருந்து கொள்வனவு செய்யப்பட்ட ஒவ்வொரு மனிதர்களும் அதிர்ஷ்டமானவர்கள். எனவே நீங்களும் அதிர்ஷ்டத்தை வெல்லுங்க. சயந்தா அவர்களே, உங்களுக்கான இந்த பரிசு கிடைத்திருக்கிறது. இந்த தருணத்தில் அதாவது நீங்கள் என்ன கூற விரும்புகின்றீர்கள்? அதாவது உங்களுக்கு இந்த கட்டிட உரிமையாளர் என்கின்ற காரணத்தால் இன்னொரு அதிர்ஷ்டத்தை தேடி கொடுத்திருக்கின்றீர்கள். அந்த கம்சபிரியா அவர்களையும் இந்த இடத்திற்கு அழைக்கின்றோம். எங்கே கம்சபிரியா அவர்களை வாருங்கள். இரண்டு சகோதரிகளும் அருகருகாக நின்று கொள்ளுங்கள். இங்கே பகிரங்கப்படுத்தப்படுகின்ற இந்த தங்கச் சங்கிலியை இங்கே எங்களுடைய நிர்வாகியின் புதல்வர் சொல்வார்கள், புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? இதோ எங்கள் நிர்வாகியின் புதல்வர் இங்கே இந்த தங்க சங்கிலியை கையளிக்கின்றார். சுகாஸ் அவரது தங்கச் சங்கிலி இங்கே கையளிக்கப்படுகின்றது. அதே தருணத்தில் இங்கே எங்களுடைய சகோதரிக்கு, அதாவது நியூ மைதிலியின் இடம் பெற்றுக்கொண்ட ஒரு லட்சத்தி எவ்வளவு? 1,88,000. ஆனால் சுகாஸ் நாளை என்ன விலை போட்டாலும் அதை ஏற்க வேண்டும். ஆனால் அவர் என்ன விலையோ தெரியவில்லை. இதுவும் அதற்கு ஈடான ஒரு பெருமானம். அதை இப்பொழுது இங்கே இந்த சகோதரிக்கு கையளிக்கின்றோம். எங்கே இப்பொழுது இங்கே கையளிக்கும் இந்த தருணத்துக்காக உங்களுடைய கரகோஷம் அவருக்காக. அன்புக்குரிய உறவுகளே, இன்றைய தருணத்தில் பாலைவனமும் சோலைவனமாகி இந்த நிறுவனத்தில் பசுங்கிளிகளும் பாடிவிடும் இந்த நேரத்தில் இனிய உறவுகளோடு இணைந்து கொள்ளும் இந்த சந்தர்ப்பத்தில்
பில் இருந்ததானே, அதுல நம்பர் பார்த்தனா சரியா இருந்தது. திரும்பி எடுத்தனா எடுக்க இல்ல. அப்ப இன்னொரு நம்பர் இருந்துச்சு, அதுக்கு எடுத்தேன். அப்பவே சொல்லிச்சு நம்ம உங்களை தான் கிடைச்சிருக்குது வாங்கோண்டு.
நான் இந்த ப்ரைஸ் விழுமண்டு எதிர்பார்க்கல. பட் லைவா கேட்டுக்கிட்டே இருந்தேன் நான். ஸோ ஃபுல்லாகவே லைவ் கேட்டு கொண்டு இருந்தேன் நான். இந்த பேர் சொல்லும்போது நான் கேட்டு கொண்டு இருந்தேன் நான்.
நீங்க லைவ்ல பாத்து கொண்டு இருந்தீங்க.
லைவ்ல பார்த்து கொண்டு இருந்தேன்னா அந்த டைமே எனக்கு கோலும் வந்துச்சு.
ரைட் ரைட்.
ஓகே, எனக்கு ஹாப்பி, நான் ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு.
உங்களுக்கு வந்து சைக்கிள் கிடைச்சது என்ன?
ஆ சைக்கிள்.
சைக்கிள் கிடைச்சது.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய மகன் பேர்லாம் என்ன எடுத்தாலும் அந்த அதிர்ஷ்டத்தை நான் அந்த அதிர்ஷ்ட லாபம் எடுத்து எடுப்போம். முதலும் ஒரு தடவை அவருக்கு விழுந்தது. அவர் கொழும்பில் அவரோட அம்மாவோட எக்ஸாமுக்கு போய் நிற்க இந்த முறையும் அவருக்கு இந்த அதிர்ஷ்டம் கிடைச்சது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மற்ற இந்த அகி ரெயின்போ ஃபேஷன் நிறுவனத்தினருக்கு என்னுடைய நன்றிகள். இப்படியான ஒரு ஊக்குவிப்பு நிகழ்வை இந்த நிறுவனத்தில் நடத்துறதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களுக்கு இந்த தங்க செயின் கிடைச்சதுக்கு சந்தோஷமா?
ஓ, சந்தோஷம். நான் எதிர்பார்க்கல.
எதிர்பார்த்தீங்களா?
இல்லை.
அதாவது வந்து நீங்கள் முதலாவதாக கிடைச்ச தங்க செயின் உங்களுக்கு என்ன?
ஓ.
கைஸ் பாக்ஸ் செயின் இது. வாவ், வேற லெவல்ல இருக்கு.
நன்றி அக்கா.
இங்க பாத்தீங்கன்னா வேற லெவல்ல ஒரு ட்விஸ்ட் ஒன்று நடந்தது.
சும்மா
நீங்க சொல்லுங்க, நல்லா இருக்கும்.
என்னன்னு சொன்னால் நாங்களும் எதிர்பார்க்கல. நார்மலாக வந்தோம். 1 இயர் செலிப்ரேஷன். அந்த 1 இயர் செலிப்ரேஷன் வந்து குழுக்கள் முறையில் வந்து மக்களுக்கு இந்த உடுப்புகள் வாங்கின மக்களுக்கு வந்து இது பரிசு கொடுக்க போயிடும். அப்போ அதுக்கு வந்தோம். ஆனால் நாங்கள்
எதிர்பார்த்ததும் நடந்தது உண்டு.
எதிர்பார்த்த வந்து நடந்த வந்து தான். அவங்க மேலே நாங்கள் எதிர்பார்க்கல வந்து அந்த முதலாவது பரிசு வந்து கிடைச்சி அந்த அவங்கள விட இன்னொரு முதலாவது பரிசு.
இப்போ சொல்ல போனா ஒரே ஒரு தங்கச்சங்கிலி தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தது. அந்த தங்கச்சங்கிலின்ற அந்த சீட்டை எடுத்து பார்த்தோன்னா இந்த பில்டிங்கின் ஓனர்கிட்ட பேர் வந்துச்சு. அதால பாத்தீங்கன்னா இந்த பில்டிங் ஓனருக்கும் தங்கச்சங்கிலி கொடுத்து இன்னும் ஒரு சீட்டு ஏன்னு சொன்னா, ஏன்னு நீங்களே சொல்லுங்க உங்களால.
அதாவது வந்து நாங்கள் இப்போ வெளி இடங்களை பார்க்க போனால் வந்து இப்போ கடைக்காரர் வந்து இந்த கடை ஓனருக்கு வந்து கொடுத்தா அது உள்ளுக்குள்ளேயே வந்து கொடுத்து முடிச்ச மாதிரி இருக்கும். வெளியில் வந்து பார்வையில் வந்து இந்த இது வந்து உண்மையாக வந்து நடக்கலைன்னு மாதிரி கதைகள் வந்து வரலாம். அதில் வந்து அவர் உடனே அந்த அந்த ஸ்பாட்லேயே அந்த இடத்துல நின்று முடிவெடுத்தார். இன்னொரு தங்கச்சங்கிலி நாங்கள் குழுக்களில் தெரிவு செய்து கொடுப்போம்.
அவ்வளவுக்கு நேர்மையா அந்த இடத்துல என்ன சொல்றது, மக்கள் என்ன சொல்றது நம்பி வர்றாங்க.
அதுதான்.
மக்கள் கொஞ்சம் கூட தங்கள ஒரு கெட்ட அபிப்பிராயம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அந்த மக்களுக்காக பாத்தீங்கன்னா திருப்பி இன்னும் ஒருக்க ஒரு சீட்டொன்று எடுத்து 2 தங்கச்சங்கிலி, ஒவ்வொரு ஒரு பவுன் 2 தங்கச்சங்கிலி கொடுத்தவர். அது மட்டும் இல்லாம ஒரு கைச்சையும் கொடுத்தவர்.
மற்றது சைக்கிளும் கொடுத்தவர்.
அதோட சேர்த்து ஒரு சைக்கிள் ஒன்று கொடுத்துட்டு பிறகு 7 ஆறுதல் பரிசுகளும் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுக்கப்பட்டது.
7.
வேற லெவல்ல அன்றைக்கு ஒரு ஃபன்னாவே இந்த நாள் போச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் நான் பார்த்தீங்கன்னா கேக்கெல்லாம் பட்டி வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணாங்க. வெளியே டிஜே போட்டு வேற லெவல் ஆட்டம். கொஞ்சம் பேர் வந்து வெளியே இருந்து ஆடிட்டு இருந்தாங்க. அவங்க ஏழா கட்டம் அப்படி ஆடினாங்க. என்ன அது வேற லெவல்ல இருந்தது.
உண்மையில நாங்கள் எதிர்பார்க்கல வந்து இப்படி நடக்கும்னு சொல்லி. நாங்கள் நம்ம போகிறது வந்து ஓகே ஒரு யூடியூப்புக்கு வீடியோ எடுக்க மாதிரி போவோம். ஆனால் பார்த்தா இது எங்களோட ஒரு கொண்டாட்டம் மாதிரியே இருந்தது.
ஓ ஏதோ எங்களுக்கு பர்த்டே செய்யற மாதிரியே இருந்தது இல்லையா?
எங்களுக்கு ஒரு கொண்டாட்டம் மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு எங்களோட இதுக்குள்ளேயே வந்து ஒரு கொண்டாட்டம் நடந்த மாதிரியே இருந்துச்சு. பார்த்தா முடிஞ்சு இப்போ நாங்கள் இதுதான் வீட்டு போகிறோம்.
ஓ இப்பதான் கொஞ்சம் ரிலாக்ஸா போயிருக்கிறோம், களைச்சு போயிட்டோம் கைஸ். அது மட்டும் இல்லாம இந்த கடையை பற்றி சொல்லணும், நிறைய உடுப்புகள் இருக்குது. பாய்.
பாய் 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 பாய்.
அது நிறைய உடுப்புகள் இருக்குது.
பார்க்க முடியும் எல்லாம் மாடர்ன் ட்ரெஸ். இப்போ ஜெஃப்னாக்கள் போடுற மாதிரி உடுப்பு இருக்குது.
ம்
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொழும்பு வழியை போடுவாங்க தானே, அதே மாதிரி ஒய்ஸுக்கு போகிற உடுப்பும் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நார்மல் கேஷுவலாக கொழும்பு வழியை போகிற உடுப்புகளும் இருக்குது. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்காரர்கள் கூட வந்து வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி வெளிநாட்டுக்காரர்கள் கூட போடக்கூடிய உடுப்புகளும் இங்கே இருந்தது. என்ன
இல்லை, விலையிலும் வந்து நல்ல இதாக இருக்கும். நாங்கள் இப்போ வெளியிடங்களை பார்க்குறத விட இங்கே வந்து விலையில் நல்லா இருக்குது. அதை விட வந்து மற்றது பார்த்தா அந்த பெண்களுக்கான உடுப்பு தான் மாத்திரம் இங்கே இருக்குது. அதுலேயும் அந்த கைக்குள்ள அந்த சின்ன பிள்ளைகள் அதில் இருந்து பெண்களுக்கான உடுப்பு வந்து இருக்குது. உண்மையில நாங்கள் பார்த்தோம், நீங்கள் அந்த கடையெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சுற்றி பார்க்க நல்லா இருந்துச்சு. வரலாம் நீங்களும். எனக்கு அந்த அண்ணா, அந்த அண்ணாட நேர்மை பிடிச்சிருந்துச்சு. அந்த இதுக்காண்டியே நாங்கள் வருவோம்
உண்மையா அதை நான் மறக்க மாட்டேன். நான் அடிக்கடி இந்த கடையை வந்து நான் சந்தர்ப்பம் கிடைக்கிற எல்லாம் வீடியோ எடுத்து போடணும்னு சொல்லி நினைக்கிறேன்.
வருவோம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா அவ்வளோத்துக்கு ஒரு நேர்மையான அண்ணா.
ம்
அது மட்டும் இல்லாம அந்த சின்ன பிள்ளைங்க உடுப்பை பற்றி சொல்லியிருந்தேன். என்ன சொல்றது, செட் செட்டாகவே இருக்குது. மேல் உடுப்பும் பார்த்தீங்கன்னா கீழ் ஜீன்ஸும் பார்த்தீங்கன்னா செட் செட்டாகவே இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ்கள்லாம் அவரேஜ் ஒரு ஓகேயான ப்ரைஸ்கள் கூட ஒன்றும் இல்லை. அதே நேரத்தில் அந்த உடுப்புகளை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு உடுப்பு இல்லைன்னு கவலையா இருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா மாடர்ன் ட்ரெஸ் என்ன எங்களுக்கு இப்படி எடுத்து ஓ அது எங்களுக்கு மெயினான கவலை.
ம் ஆண்களுக்கு வந்து உடுப்பு இல்லைன்னு ரொம்ப கவலைப்பட்டேன் நான்.
ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவ்வளவு நல்ல உடுப்பு வச்சிருக்க அண்ணா ஒரு பாய்ஸுக்கான கடை ஒன்று ஓப்பன் பண்ணினா பாய்ஸுக்கு எப்படியான உடுப்புகள் வச்சிருப்பேன்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. அதை சரியா மிஸ் பண்றேன். அப்படி ஒரு பாய்ஸுக்கு அண்ணா ஃபியூச்சர்ல ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ணா கட்டாயமா நாங்க வந்து உடுப்பு எடுப்போம்.
கண்டிப்பாக நாங்கள் வருவோம் வருவோம் வருவோம்.
ஓ அடுத்த இன்னும் ஒரு ஆஃபர் போட்டிருந்தேன், அதை பற்றி சொல்லணும்.
அதாவது வந்து இனி இந்த 7ஆம் மாதம் 5ஆம் தேதியில இருந்து, அதாவது இனி அடுத்த வருஷம் ஆரம்பிக்குது. அந்த இந்த கடை ஆரம்பித்து ரெண்டாவது வருஷம் அந்த காலகட்டத்தில் வந்து அடுத்த குழுக்கள் வந்து ஆரம்பிக்கணும். 7ஆம் மாதம் 5ஆம் தேதியில இருந்து அந்த குழுக்கள் ஆரம்பிக்கும். இங்கே வந்து நீங்கள் உடுப்பு வாங்கினா அந்த குழுக்களில் நீங்களும் பங்கு பெறலாம். அது என்ன மாதிரின்னு சொன்னால், முதலாவது பரிசு மோட்டார் சைக்கிள், அதாவது பெண்களுக்கான மோட்டார் சைக்கிள். மோட்டார் சைக்கிள்னா தெரியும் தானே எவ்வளோ ப்ரைஸ் வருமானு சொல்லி.
ஓ கிட்டத்தட்ட 8 லட்சத்துக்கு கிட்ட வரும். அந்த 8 லட்சம் பெறுமதியான ஒரு மோட்டார் சைக்கிளை பார்த்தீங்கன்னா அடுத்த முறை அண்ணா கிஃப்டா கொடுக்க போற. செயின் கொடுத்ததே எங்களுக்கு பெரிய ஆச்சரியம். அதை விட பெரிய ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா மோட்டார் சைக்கிள். ஒரு செயின் விலை பார்த்தீங்கன்னா 1,80,000 ரூபா.
மோட்டார் சைக்கிள்,
ரெண்டு செயின் கொடுத்தவர் கிட்டத்தட்ட 3,60,000 ரூபா. அதுக்கும் கூட தான் கொஞ்சம் 3,60,000 ரூபா கிட்ட இன்றைக்கு ரெண்டு செயினுக்கே முடிஞ்சு. அதை விட பார்த்தீங்கன்னா கை செயின், அதை விட கச்செயின் சைக்கிள்கள் கூட கொடுத்திருந்தவர்.
கை செயின், சைக்கிள்.
அந்த ப்ரைஸ் எல்லாம் யோசிச்சு பாருங்க எவ்வளவு வரும்னு சொல்லி. எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, நாங்க உழைக்கிறோம், சரி எங்களோட உழைப்புல கொஞ்சத்தை மக்களுக்கு திருப்பி கொடுக்கணும் என்ற ஒரு நல்ல அபிப்பிராயத்தோட பார்த்தீங்கன்னா இதை செய்திருந்தவர்.
அதாவது வந்து கஸ்டமர் கேர்ன்றது சில இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுதான் முக்கியம். இப்போ நாங்கள் போகிற இடங்களில் வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து சக்ஸஸாக போகணும்னு சொன்னால் கஸ்டமர் கேர் முக்கியம். அதுலேயும் வந்து வாடிக்கையாளரை வந்து இப்படி சந்தோஷப்படுத்தணும், வாடிக்கையாளருக்கு வந்து பரிசுகள் வழங்கணும்ன்றது வந்து இவங்க முக்கியமாக அதில் கவனம் செலுத்திருக்காங்க. இப்படி செஞ்சால் பிஸ்னஸ் வந்து நல்லா வரும் என் அபிப்பிராயம்.
ஓகே எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். யாருக்காச்சும் என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மற்றவங்களாம் லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. Guys bye bye, tata, see you. அடுத்தது தன்ரன் பிளாக்கிங் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
ஓகே, நன்றி, பை பை.
ஓகே நன்றி. ஓகே.